அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
இன்னைக்கு நம்ம பிளைன் பிரியாணி செய்ய போகிறோம்.
பிளைன் பிரியாணி செய்ய தேவையான பொருட்கள்: பெரிய வெங்காயம் மூணு, தக்காளி ரெண்டு, பச்சை மிளகாய் நாலு, கொத்தமல்லி புதினா சிறிதளவு. என்னோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பட்டை ரெண்டு, கிராம்பு நாலு, ஏலக்காய் நாலு, மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன், அன்னாச்சி பூ ரெண்டு, பிரிஞ்சி இலை ரெண்டு, இஞ்சி பூண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன், எண்ணெய் அஞ்சு டேபிள் ஸ்பூன், தேவையான அளவு கரம் மசாலா ரெண்டு டீஸ்பூன்.
குக்கர் நல்லா சூடானதும் நான் எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் காஞ்சதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, நட்சத்திர மொக்கு, பிறகு நம்ம நறுக்கி வச்சிருக்கிற பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, மிளகாய் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இப்போ நான் மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சிருக்கிற புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் இதோட சேர்த்து நல்லா கிளறி விடுறேன். தயிர் சேர்த்து அதையும் நல்லா கிளறி விடுங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் கழுவி ஊற வச்சிருக்கிற அரிசி ரெண்டரை டம்ளர் எடுத்து அதையும் இதோட சேர்க்கிறேன். ரெண்டரை டம்ளர் அரிசினா அஞ்சு டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க. இது நார்மலாக நான் வீட்டில் யூஸ் பண்ணுற ரைஸ் எடுத்து வச்சு ஸ்டேஜில் கொத்தமல்லி இலைகளை நறுக்கி போட்டு மிளகுத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணி அது உப்பளவு பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு மூணு விசில் வேக விடுங்க. விசில் நின்னதும் டென் மினிட்ஸ் கழிச்சு குக்கரை ஓப்பன் பண்ணுங்க. இப்போ நமக்கு பிளைன் பிரியாணி சூப்பராக வாசமாக ரெடியாக இருக்கு. இது ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் அழகாக வந்திருக்கு. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு இதை செஞ்சு கொடுத்து விடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க.
என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.